भाई और बहनों, मेरा नाम राहुल सावरकर नहीं है, मेरा नाम राहुल गांधी है। मेरा नाम राहुल गांधी है। You will never ever in your entire life rule over the people. It cannot be done.
அக்னி குஞ்சொன்று கண்டேன். அதை அங்கொரு காட்டிலோர் பொந்திடை வைத்தேன்.
அரசியல் சாசனப்படி சுதந்திரமாக இயங்க வேண்டிய நீதித்துறை, வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை ஆகிய துறைகள் ஆட்சியாளர்களின் கைப்பாவையாக மாறி எதிர்க்கட்சிக்காரர்களை பழிவாங்க பயன்படுத்தப்பட்டன. உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் நீதிமான் செல்லமேஸ்வரர் தலைமையில் பத்திரிகையாளர்களை சந்தித்து இந்திய ஜனநாயகம் ஆபத்தில் இருக்கிறது, நீதித்துறை ஆபத்தில் இருக்கிறது, அதனை காப்பாற்றுங்கள் என்றார்கள்.
The democracy will not survive.
உச்ச நீதிமன்ற நீதிபதிகளே வீதிக்கு வந்து பத்திரிகையாளரை சந்திப்பு நடத்தியது இந்திய வரலாற்றில் இதுவரை நடைபெறாத ஒன்று. அரசாங்கத்தை விமர்சனம் செய்பவர்கள் ஆட்சியாளர்களின் கொடுங்கோல் சட்டங்களுக்கு பலியானார்கள். அண்ணல் அம்பேத்கரின் பேரன் ஆனந்த் டெல்டும்டே உள்பட 9 அறிஞர்கள் தேச துரோக சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு சிறைகளில் வதைப்படுத்தப்பட்டார்கள். கருப்பு பணத்தை மீட்பேன் என்று ஒரே இரவில் 1000 ரூபாய், 500 ரூபாய் நோட்டுகள் செல்லாது என அறிவித்தார் மோடி. தங்கள் சொந்த பணத்தை எடுக்க முடியாமல் வங்கிகளின் வாசலில் நீண்ட வரிசையில் நின்றார்கள். நின்றவர்கள் நெருக்கடியை சமாளிக்க முடியாமல் 100க்கும் மேற்பட்டவர்கள் செத்து விழுந்தார்கள். நடவடிக்கையின் முடிவில் ஒத்தை ரூபாய் கருப்பு பணமும் வரவில்லை. சிறு குறு நடுத்தர தொழில்கள் முடங்கியதுதான் மிச்சம். திறமையற்ற ஆட்சியில் வங்கிகள் செயலிழந்தன. நெருக்கடியில் சிக்கிய வங்கிகள் மூடப்பட்டன. அதற்கு அமால்கமேஷன் என பெயரிடப்பட்டது. கடந்த 9 ஆண்டுகளில் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு தள்ளுபடி செய்யப்பட்ட கடன் தொகை மட்டும் 24 லட்சம் கோடி என கணக்கு காட்டியுள்ளார்கள். வங்கித்துறையில் தனியார் வங்கிகள் தொடங்க வாசல் கதவு நிரந்தரமாக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. 40க்கும் மேற்பட்ட தொழிலாளர் நலச்சட்டங்கள் ரத்து செய்யப்பட்டு 4 சட்ட தொகுப்புகளாக சுருக்கப்பட்டுள்ளது. குடிமக்கள் தேசிய பதிவேடு மற்றும் குடியுரிமை திருத்தச் சட்டம் என கொண்டு வந்து இந்தியாவில் வாழும் 17.5 கோடி முஸ்லிம்களையும் அந்நியப்படுத்த முயன்று நாடு முழுவதும் கலவரங்கள் நடத்தப்பட்டன.